ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எனது ஆலயத்தில் வந்து என்னை பார்த்துவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வைத்து என் பிள்ளையாக ஆன பிறகு என் மீது நம்பிக்கையோடு அம்மா காத்திடுவாள், அம்மாவை வீட்டிற்கு அழைத்துச் செல்வோம் என்று நீ வாங்கிய பொருள் உன் வீட்டில் இருக்கிறது. நினைவில் கொள். உண்மைதானே? அம்மாவை படமாகவோ அல்லது விக்கிரகமாகவோ வாங்கிச் சென்று உன் வீட்டில் வைத்துள்ளாயல்லவா? அதைத்தான் கூறுகிறேன். அது கடையில் இருக்கும் வரைதான் படம். உன் வீட்டிற்கு வந்த நாள் முதல் அது இந்த அம்மாவின் உருவம். நானே அங்கு உயிரோடு உன்னோடு இருக்கிறேன் என்பதை நம்பு. நம்பிக்கையோடு வாங்கிச் சென்றாயல்லவா? என்ன விதமாக எனக்கு அன்பு செலுத்துகிறாய் என்பதை கவனத்தில் கொள். நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது பெரிய அளவில் அல்ல. உனது உண்மையான அன்பையும் மரியாதையும் தான் நான் கேட்கிறேன். தினம்தோறும் என்னை நினைத்து என் முன் நீ கண்கள் மூடி அம்மா என்று நீ அழைக்கும் அந்த ஒற்றை வார்த்தை போதும். அதற்கு மேல் உன்னிடம் பணமோ செல்வமோ உண்டியலோ அல்லது நேர்த்திக்கடனோ நான் கேட்கப் போவதில்லை. உண்மையாக இரு, எனக்கும் உனக்கும். முடிந்தவரை தினம்தோறும் மாலை 6 மணி போல் ஒரு அகல்விளக்கு தீபம் என் முன் ஏற்றி வை. மலர்களால் எனக்கு அது ஒற்றை மலராக இருந்தால் கூட பரவாயில்லை, அலங்காரம் செய்தால் போதும். வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் சாம்பிராணி புகையிட்டு அந்த சாம்பிராணி புகையில் 3 விதமான பொருட்கள், வெள்ளை குங்கிலியம், வெண்கடுகு, மருதாணி விதைகள், இவை மூன்றையும் அந்த சாம்பிராணி புகையில் போட்டு அந்த புகையை பூஜை அறையிலும் உன் வீட்டிலும் தூபம் இடு. இதன் மூலம் உனக்கு உன் வீட்டிற்கு நல்ல சக்திகள் அதிகமாக வரக்கூடும். வீட்டிலுள்ள தீய சக்திகள் வெளியேறும். நல்ல ஒரு செல்வச் செழிப்பும் நிம்மதியும் குடும்பத்தில் அமைதியும் நிலவும். வீண் பிரச்சனைகள், சண்டைகள், மனக்கவலைகள் நீங்கி நிம்மதியாக நீயும் உன் அன்பு உறவுகளும் உனது இல்லத்தில் சந்தோஷமாக வாழலாம். தங்கமே, விளக்கேற்றுவது, தூபமிடுவது, மலர்கள் இடுவது, அம்மாவை வணங்குவது. மேலும் ஒரு காரியம், உன்னால் முடிந்ததை தினம்தோறும், அது ஒரு கைப்பிடி சோறாக இருந்தால் கூட பரவாயில்லை, அதில் சிறிது உப்பு, நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு என் முன் வைக்கலாம்.
பதார்த்தங்கள் இருந்தால் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு வாழைப்பழம் அல்லது உன்னால் முடிந்தது உன் வீட்டில் உள்ள ஒரு இனிப்பு, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மிட்டாய், கல்கண்டு, வாழைப்பழம், கொய்யாப்பழம், பழங்களில் வகைகள் எது வேண்டுமானாலும் இதை ஒரு உணவுப் பொருளை என் முன் வைத்து அம்மாவை சாப்பிட வைத்தால் போதும். இவையெல்லாம் எதற்காக தெரியுமா? நீ என்னை நம்பிக்கையோடு நினைக்கிறாய், நீ என்னை அம்மாவாக நினைக்கிறாய், உன்னை என் பிள்ளையாக என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். அம்மா பார்த்து கொள்வாள், அவள் இருக்கும் பொழுது நான் எதற்கும் கவலைப்பட மாட்டேன், இந்த வீட்டில் அவளும் ஒரு உறுப்பினர் என்பதை உறுதி செய்கிறாய் என்பதை எனக்கு உறுதிப்படுத்துகிறாய். ஏதோ கடையில் வாங்கினோம், பூஜை அறையில் மாட்டினோம் என்று இல்லாமல் அம்மாவை நீ தினந்தோறும் நினைக்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் எனக்காக நீ அன்பும் மரியாதையும் செய்கிறாய். என் மீது ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இது. அத்தோடு உன் வீட்டில் உள்ள தீய சக்திகளை நீக்கி நல்ல நேர்மறை ஆற்றல்களை உள்ளிழுப்பதற்கும் இந்த தூபமிடுவது, விளக்கேற்றும் நிகழ்வு உதவிகரமாயிருக்கும். அம்மா கூறுவதை உன்னால் முடிந்தவரை செய்து வா. நிச்சயம் நல்ல பலன்களை காண்பாய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.